எம்மா அங்க பாரு, உன் மருமகக்காரி வரா.
ஐயோ, ரெண்டு காந்தாரிங்க கிட்ட இருந்து எப்படி கொண்டு போறது இத?
எம்மா பாரு, என்ன இவ நடைய சரியில்லை. ம் மருமகளே
வந்து பேசுறத ரொம்ப அவசரம்.
அந்த அளவுக்கு என்ன அவசரம்?
ம் வந்து சொல்றேன்.
என்னமோ சரியில்லையே அன்னிக்கிட்ட நடையே சரியில்லை. எம்மா என்ன விஷயம், உன் மருமகக்காரி நடையே சரியில்லை, என்னமோ தப்பா இருக்குமா, எதையோ மறைச்சு கொண்டு போற மாதிரி இருக்கு. என்னடி சொல்ற? அட ஆமாமா, அப்படி ஒண்ணும் தெரியலையே. அப்ப ஏதோ இல்லனா எதுக்கு ஆமா போல நடந்து போகணும்? அட ஆமால, நீ சொல்றதும் சரிதான். பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும் என்ன கதைன்னு.
ஏமா டேஸ்ட் எப்படி?
அதுக்கு என்ன அடி பொலி. ஏண்டி மக்கா, கீரை சோத்தை எனக்கு தராம அம்மாக்கு விருந்து போட்டிருக்கியே, ரொம்ப சந்தோஷம்.
சரி விடுமா, சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிட்டு முடி, அதுங்க வந்துட போதுவோம்.
ம் சரி சரி. ஆ என்ன மனம்? ஆமா ஆமா, ஏதோ மணக்குது. ஆ இப்பதான் ஞாபகம் வருது, நமக்கு கீரைய தள்ளிட்டு அவ அம்மாக்காரி ஒண்ணுமே சாப்பிடாம இருந்தா, ஒருவேளை அவ அம்மாக்காரிக்கு தான் ஏதோ வாங்கி கொடுக்கறா போலமா. அப்படியாதான் இருக்கும், வா என்னன்னு பாப்போம். ம் சரி. பாத்தியாடி மக்கா, நீ சொன்னதுதான் நடந்திருக்கு. நான் தான் சொன்னேன்லமா, அண்ணி போற போக்கே சரியில்லைன்னு. பாத்தியா, நமக்கு கீரை சோறு போட்டுட்டு அவ அம்மாக்காரிக்கு மட்டும் தனியா பிரியாணியோ லெக் பீஸும் வாங்கி கொடுக்கறாளே. ஆதகத்தி என்னைக்காச்சும் அத்தை நீங்களும் இந்த மாதிரி சாப்பிடுறீங்களான்னு எனக்கு வாங்கி கொடுத்துருப்பாளா? அவ அம்மைக்கு மட்டும் வாங்கி கொடுக்கறாளே, நல்லா வெட்டுதுவோ. சாப்பாடு டேஸ்டா இருக்குடி மக்கா.
பின்ன பாய் வீட்டு பிரியாணில நல்லா தான் இருக்கும்.
எம்மா பாய் வீட்டு பிரியாணிமா விலை கூட, கல்யாண வீட்டு பிரியாணி மாதிரியே இருக்குமா? அடப்பாவி, எனக்கு வந்து சோதனையா பாத்தியா? இந்தா காலையில கறியோ மீனோ வாங்கி கொடுத்திருந்தோம்னா இந்த நிலைமை வந்திருக்குமா நமக்கு? எல்லாம் உன்னாலதான், கீரை வாங்குனது நீதானே. இப்போ என் மேல ஏறாத. ஏம்மா அந்த கீரை சாப்பாடு கூட சாப்பிடாம நாக்கு செத்து போய் கிடக்குது. டயட் ஆகுதும் மண்ணாங்கட்டி ஆகுதும். இப்ப கூட ஒண்ணும் இல்ல, அண்ணன் கிட்ட சொல்லி வரும்போது நல்ல கறி வாங்கிட்டு வர சொல்லு, நல்லா சாப்பிடுவோம். அப்படியே ஒரு பட்டலம் பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லு அண்ணனை, விலை கூடமா ருசியா இருக்கும். தனியா வெட்டாளுலே. இப்போ இவ எதுக்கு அழுவுறா தெரியல, என்னன்னு பாப்போம்.
ஏம்மா என்ன ஆச்சு? நல்லா தானே சோறு போட்டேன்.
அது இல்லடி மக்கா, இந்த மாதிரி ருசியான பிரியாணி நம்ம வீட்டு பக்கம் கிடைச்சதே இல்ல. நானும் என் வாயில வச்சதே இல்ல. ருசியா இருக்கு, இதுதான் கடைசியும் நினைச்சேன்.
அட இதுக்காமா அழுவ, நீ போறப்பையும் ரெண்டு பொட்டலம் வாங்கி கொடுக்குறேன், மருமா உன்கிட்ட சொல்லி வாங்கி தரேன்.
சரிடி மக்கா. பாத்தியாமா, இங்க சாப்பிடுறது போதாதுன்னு வீட்டுக்கு போறப்பவும் வாங்கி தராளாம். அதுவும் இந்த அம்மாக்கு ஒண்ணு இல்ல, ரெண்டு பட்டம் வாங்கி தராளாம். அடி பாவி, வயசான காலத்துல இந்த பிபி சுகரையும் வச்சுட்டு ஒரு பொட்டல தின்றதே அதிசயம். நீ போயிட்டு ரெண்டு பொட்டலத்தையும் முக்க போறியாடி, வயிறு எரியுதே.
ஏமா இதுக்கப்புறம் பொறுமை இல்ல, ஒழுங்கா கடை தெருவுக்கு போய் கறியோ மீனோ அப்படி இல்லையா ஆட்டுக்காலோ வாங்கிட்டு வா, வச்சு சாப்பிடுவோம். போனா இன்னும் ஏன் இங்க நிக்கிற, வா கிளம்புவோம். கிளம்புவோமா, நீ போய் வாங்கிட்டு வா. இன்னைக்கு நான் தான் சிக்கனா? ஆமா. அப்போ சரி வா போவோம். என்னடா இது, அருவாவை கையிலேயே வச்சுக்கிறான்.
வாங்க மேடம் வாங்க, என்ன வேணும்?
<laughs> எல்லாம் என்ன கறி தான் வேணும்.
என்ன கறி வேணும்? கோழியா ஆடா மாடா?
ஒரு கிலோ சிக்கன், அரை கிலோ மட்டன், ஆட்டுக்கால் இருக்கிற எல்லாமே வேணும்.
ஓகே மேடம், கொஞ்சம் பொறுங்க, எடுத்துட்டு வரேன்.
<laughs> சீக்கிரம் தாப்பா. இது என்ன ஆடா, இது என்னது இது? ஏப்பா இந்த ஆட்டுக்கு ஏன் இவ்ளோ முடி வளர்த்துக்கிற?
ம், வேண்டுதல், அதனாலதான் இவ்ளோ முடி வளர்த்துக்கிறேன். அந்த ஆட்டுக்கு முடி வச்சுக்கிறது உனக்கு பிடிக்கலனா நீ வெட்டி விடு, வேணாம். இந்தாங்க மேடம், ஒண்ணுத்துல ஒண்ணு, இன்னொன்னுத்துல ரெண்டும் வச்சுட்டேன்.
<laughs> ரொம்ப தேங்க்ஸ்பா. என்ன ஒரு தூக்கம், செம்ம அலுப்பு. அடிப்பாவி, இப்பதான் ஒரு பிளேட் பிரியாணியும் முக்கிட்டு என்ன தூக்கமா, நாடகக்காரியா இருக்காளே. <laughs> என்ன லட்சு, என்ன பண்ற? பார்த்தா தெரியல, வெட்டியாதான் உட்கார்ந்திருக்கேன். பாரு, பதில கேட்டா கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. மொபைல கூட அவள மாதிரியே வளர்த்து வச்சுக்கிறான். எங்க பொண்ணு தாயி தெரியாது. என்ன தூக்கம், நீ தூங்கி எந்திரிச்சிட்டியா? இல்ல. ஆ, இவ்ளோ நேரம் என்ன அறியாமலே தூங்கிட்டேன், செம்ம தூக்கம். இல்ல நான் கேக்குறேன், நான் கேட்டேனா உன்கிட்ட? இப்ப நீங்க தூங்குனீங்களா இல்லையா, நீங்க தூங்குனீங்களா இல்லையான்னு நான் கேட்டேனா? இல்ல. அப்போ எதுக்கு கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கீங்க? அப்ப மூடிட்டு உட்காருங்க, என் வம்புக்கு வராதீங்க. அடிப்பாவி, என்னத்த கேட்டு போட்டா அப்படி?
அச்சு, அத்தை எங்க எங்க போயிருக்காங்க? என்ன சாப்பாடு செய்யணும் வேற கேட்கணும்.
பரவாயில்ல, இந்த
ம், என்னது இது?
அதுவா மருமகளே, நான் கறிக்கடை வரைக்கும் போய் ஆட்டுக்கறி கோழிக்கறி மாட்டுக்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இப்போ எதுக்கு அத்தை? இதான் மதியம் வச்சு கீழே இருக்குல்ல.
என்ன அது மறுபடியுமா? என்ன மருமகளே, நான் கஷ்டப்பட்டு கடைக்கு போய் கறி வாங்கிட்டு வந்தா நீ என்னன்னா கீரை இருக்குன்னு சொல்ற, அதை நீ சாப்பிடு வச்சு. ஒழுங்கா இன்னைக்கு நைட்டு ஆட்டுக்கால செஞ்சு கொடு.
யாருக்கு?
நம்ம எல்லாருக்கும் தான், உங்க அம்மாவுக்கும் தான் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன ஒரு ஆச்சரியம்.
ஏன் உன் அம்மாவுக்கு வாங்கிட்டு வர மாட்டேன்னு நான் சொன்னேனா? இப்ப வாங்கிட்டு வந்திருக்கேன்ல, நைட்டு செஞ்சிரு, எல்லாரும் சாப்பிடுவோம். மருமகளே ஆட்டுக்கால் பாயா வச்சு கொடு, தயவு செஞ்சு. இன்னைக்கு கீரை பருப்பு மட்டும் வேணாம்.
சரி குடுங்க, அழுதுறாதீங்க.
இந்தா. ஓஹோ, ஆட்டுக்கால் பாயா வேணுமா உனக்கு? நான் குளிக்கும் போது தண்ணியை நிறுத்தினவ தானடி நீனு. இன்னைக்கு நீ எப்படி சாப்பிட்டறேன்னு நான் பாக்குறேன். இல்ல, பல்சட்டை கழட்டி வச்சுட்டே குளிக்க போவோம். அரே மக்கா, பல்சட்டை இங்க வச்சுட்டு குளிக்க போற, பாத்துக்க. சரி சரி பாத்துக்கிறேன் போ. இன்னைக்கு நீ எப்படி நிம்மதியா ஆட்டுக்கால் பாயா சாப்பிட்டறேன்னு பாத்துறேன். குளிக்கவா போற குளிக்க, இன்னைக்கு இதை யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஐயோ தொல்லை இங்கேயும் வந்துருச்சு. சை, கொஞ்ச நேரம் கூட இந்த வீட்ல எங்கேயுமே நிம்மதியா உட்கார முடியலப்பா. <laughs> லட்சு என்ன பண்ற? ஆண்டி நீங்க என்ன நான் வச்ச பாடி கார்டா? எதை பண்ணாலும் என்ன பண்ற என்ன பண்றேன்னு அப்பப்ப வந்து கேட்டுட்டே இருக்கிய. கொஞ்ச நேரம் கூட இந்த வார்த்தையை கேட்காம இருக்கவே மாட்டியலா? என்ன பண்றேன்னு தானே கேட்டேன். சரிம்மா நான் கேட்கல, நீ உன் வேலையை பாரு.
ஓ, இதோதான் இருக்குதா? நேக்கா எடுத்துட வேண்டியதுதான். <laughs> ஆட்டைய போட்டாச்சு.
ஆடா, எத்தனை விசிலு எப்படியோ அடிச்சிட்டு கட கடன்னு சப்பாத்தி போட்ட வேண்டியதுதான். என்ன சிரிப்பு?
<laughs> மக்கா, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
நான் குளிக்கும் போது தண்ணிய நிறுத்தி வச்சால உன் மாமியார் காரி.
அப்படியா?
ஆமா. இல்ல இல்ல மோட்டார்ல அது யார் பண்ண வேலை தெரியுமா? உன் மாமியார் காரி பண்ண வேலைதான்.
என்னமா சொல்ற?
அட ஆமாடி மக்கா, கதையை கேளு. இதுக்குதான் இப்ப நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா? நீ ஆட்டுக்கால் பையா செஞ்சுட்டு இருக்கல, அவளை சாப்பிடவே முடியாத அளவுக்கு நான் பண்ணிட்டேன்.
ஆமா. அப்படி என்ன பண்ணுன?
அத கேளு, அவ பல்சட்டை தூக்கிட்டேன்.
ஆனா என்னம்மா சொல்ற? இன்னைக்குதான் நீ உருப்படியான காரியத்தையே பண்ணிருக்க.
<laughs> அதான் இன்னைக்கு அவ எப்படி சாப்பிடுறான்னு பாத்துருவோம்.
அம்மா செம்மமா.
பல்லே இல்லாம எப்படி முள்ள கடிக்கிறான்னு பாத்துருவோம். அட ஆண்டவனே, என்னடா இது? இங்கதானே பல்சட்டை கழட்டி வச்சோம், காணோம். அடே மக்கா, உன்கிட்ட தாண்டி ஒண்ணு சொல்லிட்டு போகணும். ஒரு பொருளை கூட பாத்துக்க தெரியாம துப்பு இல்லாம வளர்த்து வச்சுக்கிறனே, பாத்துக்க சொல்லிட்டு போனா நல்லா தூங்குறிய. ஏ அடே மக்கா எழுந்துரு. ஐயோ, இவ தூங்கிட்டா எழுப்புறது கஷ்டமாச்சே, மாடு மாதிரி தூங்குறத பாரு. ஐயோ, பல்சட்டை காணுமே, நான் எப்படி சாப்பிடுவேன்? ஏ மக்கா எழுந்துடி. வேற வழி தெரியல, அடிச்சிட வேண்டியதுதான். அம்மா, என்னடி பகல்ல தூக்கம் உனக்கு? எழுந்துரு. இப்போ என்னம்மா வேணும் உனக்கு? பல் சட்டை வச்சுட்டு போய் பாத்துக்க சொன்னல, எங்க காணோம்? அங்க இல்லையா? எனக்கு தெரியாது. இப்போ அது இல்லனா நான் எப்படி சாப்பிடுவேன்டி? அப்போ கவலைப்படாத, தண்ணி ஆகாரமா சாப்பிடு. இல்ல பாத்துக்க சொல்லி போன பாவத்துக்கு நான் தண்ணி ஆகாரம் சாப்பிடணுமா? உன் பதில் இதுதானா? போதும்டி மக்கா, போதும் போதும் <laughs> போதும் போதும்.
போதுமா? அம்மா எல்லா டேஸ்டும் எப்படி?
எல்லா டேஸ்டும் அடிப்பொலி. அட பாதகத்தி, அவ அம்மக்காரி வந்திருக்கான்னு என்னென்னலாம் செஞ்சு வச்சிருக்கா. இதுவே மத்த நேரத்துல கறியை வாங்கிட்டு வந்து கூட ஒண்ணும் செய்ய மாட்டா, உப்பு சப்பா செய்வா. அட கால கொடுமையே, இன்னைக்குன்னு பார்த்தா என் பல் செட்டு காணா போகணும்.
அத்தை வாங்க அத்தை, சாப்பிடு வாங்க.
எம்மம்மா அப்பப்பா ரொம்ப சீக்கிரமா கூப்பிட்ட மருமவளே. முதல்ல உன் அம்மாக்கு கூடு, அவளே கொட்டிக்கிட்டோம். வா பொண்ணு தாயி, சாப்பிடவா. அதான் சொல்லிட்டல, நீ முதல்ல சாப்பிடு.
அட வாங்க அத்தை.
ஒரு தடவை சொன்னா புரியாதோ, கேட்க மாட்டியாலோ? வரேன். ஓஹோ, மேடம் பல்செட்டை காணும்னு காண்டா இருக்கியலா? அது எப்படி அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கும்? இன்னைக்கு கிடைக்கவே கிடைக்காது, நீ சாப்பிடவும் போறதில்ல. அடே மக்கா, அவதான் வேணான்னு சொல்றாள, ஏன் கூப்பிட்டுக்கிட்டே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க? நீ எனக்கு வை அம்பிட்டையும் ஆட்டி காலை தூக்கி வையில.
சரிம்மா.
ஐயோ, இதுங்க வேற வெறுப்பேத்துதே, பார்க்கவே நாக்கு ஊறுதே, வாயில இருந்து எச்சியா கொட்டுதே. இந்த நேரம் பார்த்து பல்செட்டு காணுமே. ஐயோ பா, பார்க்கும் போதே நாக்குல எச்சி ஊறுதே, அப்படியே எடுத்து என்ன ருசி. அட பாவி, நாங்க திங்கலான்னு கஷ்டப்பட்டு கடை தெருவுக்கு போய் வாங்கிட்டு வந்தா இவ திக்காந்து தின்னுட்டு இருக்காளே. இன்னைக்கு இவ திங்கணும்னு எழுதிருக்கு போல. இந்நேரமா என் பல்செட்டு காணா போனோம், மாய பல்செட்டு. பா மக்கா, இன்னும் கொஞ்சம் வையி, டேஸ்ட் அடிப்பொலி.
ஏம்மா இந்தா மட்டன் கோலா உருண்டை எடுத்துக்க.
கோலா உருண்டையாவதும் மண்ணாங்கட்டி ஆவதும், நீ செஞ்ச சிக்கன் பர்பரா இருக்குல்ல, அதை வையி.
அது பர்பரா இல்லம்மா, பர்ரா.
அதான் அதான் ஏதோ சொல்றியா, அதை வையி. அட பாதகத்தியெல்லாம் பர்ராவா பரபராவா, இது வரைக்கும் ஒரு எறாவும் ஒரு நண்டு கூட பார்த்தது இல்லையே மருமவளே உன் கையால. அவ அம்மக்காரி வந்த நாள் மட்டும் என்னெல்லாம் செஞ்சு போடுறா.
சொன்னாங்களே, வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க.
ஆமா சொன்னாங்களே, இந்த மாதிரி காமெடியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா அப்படியே மறக்காம Chotu Galatta சேனலை பெல் ஐக்கானோட சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பதான் எங்க வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனோட வரும்.
கண்டிப்பா சப் மட்டும் பண்ணாம எங்க வீடியோ எல்லாத்தையுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க சொன்னாங்களே.
பொண்ணுத்தாயோட நிலைமை என்னன்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம் சொன்னாங்களே.
கண்டிப்பா பார்க்க மறந்துடாதீங்க.